நம்ம ஆதியாகமத்தில் இதுவரை ஆறாவது அதிகாரம் வரை பார்த்திருக்கோம். இன்றைக்கு ஏழாவது அதிகாரத்தை பார்ப்போம். ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம். சென்ற வகுப்பிலே ஆதியாகமம் ஆறிலே உலகமெங்கும் பாவம் பெருகின போது ஆண்டவர் நோவாவை அழைத்து ஒரு பேழையை உண்டு பண்ண செய்ததை சொன்னார் என்பதை படித்தோம். ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை படிக்கும்போது, நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அதை செய்து முடித்தான் என்று பார்த்தோம். இன்றைக்கு அதை தொடர்ந்து ஏழாம் அதிகாரத்திலே என்ன நிகழ்ச்சி இருக்கிறது என்றே பார்ப்போம். நாம் என்ன செய்கிறோம் என்றால், ஒவ்வொரு வசனமாக படித்து அந்த வசன பகுதியுடைய கருத்துக்களை தேவையான இடங்களிலே நாம் ஆய்வு செய்வோம். தேவையான இடத்துல ஆய்வு செய்வோம் என்று எதற்கு சொல்கிறேன் என்றால், சில வசனங்கள் நமக்கு படித்த உடனே புரியும். அந்த இடங்களிலே நம்ம ரொம்ப நேரத்தை செலவு பண்ண மாட்டோம். அதனால் அப்படி சொன்னேன். சரி, இனிமேல் ஒவ்வொரு வசனமாக வாசிப்போம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு நீதிமானாக கண்டேன் என்று சொன்னார். நம்ம ஆங்கில பைபிள் கையில் இருந்தால் அதை ஒன்று எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு வார்த்தையை பார்க்க வேண்டும். ஏழாம் அதிகாரத்திலே அது ஆங்கிலத்தில் நான் படிக்கிறேன். And the Lord said to unto Noah, come. பாருங்க, தமிழில் நமக்கு இருக்கிற வார்த்தை பிரவேசியுங்கள். அது சரியான பொருளை தருகிறதா என்றால் தரவில்லைன்னு நான் சொல்லவில்லை. ஆனால் ஆங்கிலத்திலே அது இன்னும் அந்த கருத்தை தெளிவுபடுத்துகிறதா இருக்கிறது. என்னன்னா, கம் என்று சொல்றார். இதை சில அறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நோவா பேழையை கட்டி முடித்து விட்டான், ஆனால் நோவா இன்னும் பேழைக்குள் செல்லவில்லை. நோவா பேழையில் செல்வதற்கு முன்பாகவே தேவன் அங்கே இருக்கின்றார். இன்னும் சில அறிஞர்கள் அதை என்ன சொல்றாங்கன்னா, நோவா பேழையை கட்டி முடித்து விலங்குகள் அனைத்தும் உள்ளே சென்று விட்டன. இந்த சூழலில் நோவாவுக்கு ஒருவேளை சற்று பயமாக இருந்திருக்க வேண்டும். என்னடா, அந்த பேழையெல்லாம் கட்டி முடித்து விட்டோம், விலங்குகள் சென்று விட்டது, நான் என்ன செய்ய வேண்டும்? அந்த சூழலில்தான் ஆண்டவர் உள்ளே இருந்து அவனை அழைக்கிறார். கம்.
இதை இன்னொரு அறிஞர் இவ்வண்ணமாய் சொல்றார், This is the first gospel invitation. அப்படின்னா ஆண்டவர் பேழைக்குள்ளாக நோவாவை அழைக்கின்றார். எப்படி மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று ஆண்டவர் இன்று உலக மக்களை இயேசு கிறிஸ்து மூலம் அழைக்கின்றாரோ, அல்லது கர்த்தராய் இயேசு விசுவாசி நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சபைக்கு சபை மூலம் அழைப்பு உலகத்துக்கு கொடுக்கப்படுகிறதோ, அதுபோல ஏ தேவாதி தேவன் பேழைக்குள்ளாக இருந்து நோவாவை அழைக்கின்றார். அது மட்டுமல்ல, அடுத்து சொல்றாரு, இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். இது ரொம்ப முக்கியம். பாருங்க, பல வேளைகளிலே நம்மிடம் ஒரு கருத்து இருக்கிறது. நம்மிடம் என்றால் கிறிஸ்தவரிடம் பொதுவாக ஒரு கருத்து. அது என்னன்னா, நாம் நீதிமானாக இருந்தால், அதாவது நான் என்னுடைய பார்வையில் நீதிமானாக இருந்தால் தேவன் என்னை ஏற்றுக்கொள்வார் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் பைபிளில் பாருங்க, ஆண்டவர் தான் மனிதனை நீதிமானாக அறிவிக்க வேண்டும். இங்கேயும் நோவா தன்னை நீதிமான் என்று ஒரு இடத்துலையும் சொல்லல. தேவன் சொல்றாரு, நீ நீதிமான். ஆகவே இதிலிருந்து நாம் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும், தேவன் தான் நம்மை நீதிமானாக அறிவிக்க வேண்டும். இப்போ ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை படிப்போம். ரோமருக்கு எழுதின நிருபம், அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். பாருங்க, விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி தேவன் தான் ஒருவனை நீதிமானாக அறிவிக்க வேண்டும். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆகவே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தேவ சமூகத்திலே நீதிமான் ஆவது என்பது தேவனால் அறிவிக்கப்படுவது. நாம் நம்முடைய சுய நீதியின் அடிப்படையிலே பெறுவது அல்ல. ஆகவே ஒன்றாம் அதிகாரத்திலே ரெண்டு முக்கியமான காரியங்களை பார்க்கிறோம். ஒன்று, ஆண்டவர் அவனை அழைக்கின்றார். இரண்டாவது, ஆண்டவர் அவனை நீதிமானாக அறிவிக்கின்றார். ஆண்டவர் அவனை அழைக்கின்றார், ஆண்டவர் அவனை நீதிமானாக அறிவிக்கின்றார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இப்போது இரண்டாவது வசனத்திற்கு போவோம்.
பூமியின் மீதெங்கும் வித்தை உயிரோடே காக்கும் பொருட்டு நீ சுத்தமான சகல மிருகங்களிலும் ஆணும் பெண்ணுமாக எவ்வேழு ஜோடும், சுத்தமில்லாத மிருகங்களில் ஆணும் பெண்ணுமாக ஒவ்வொரு ஜோடும் என்று சொன்னார். அதாவது இனி இந்த பேழைக்குள்ளாக மிருகங்களை சேர்க்க வேண்டிய முறையை குறித்து சொல்லும்போது, சுத்தமான விலங்குகள் என்று சொல்லும்போது இந்த இடத்துல எந்த சுத்தமான விலங்குகள் என்று சொல்லப்படவில்லை. ஆனால் சிலருடைய பார்வை லேவியராகமத்திலே சுத்தமான விலங்கு எது, சுத்தமற்ற விலங்கு எது என்கிற விளக்கம் இருக்கிறது. ஒருவேளை மோசேக்கு பிற்காலத்திலே சொல்லப்பட போகிறதான சுத்தமான விலங்கு சுத்தமற்ற விலங்கு என்கிறதை குறிப்பதற்காக ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு இந்த வார்த்தையை சொல்லியிருக்கலாம் என்பது ஒரு சில அறிஞருடைய பார்வை. வேறு சில அறிஞர்கள் இதை என்ன சொல்றாங்கன்னா, சுத்தமான விலங்குகளை ஏழு ஜோடு வைப்பதற்கு காரணம், ஒரு ஜோடு பலிக்காக இருக்கலாம் பலிக்காக இருக்கலாம் இன்னொன்று அதில் சில மிருகங்கள் பேழையிலிருந்து வெளியே வந்த உடனடியாக பயிர் செய்வதற்கு சில நாட்கள் ஆகும். அந்த இடைப்பட்ட காலத்தில் உணவுக்காக கூட இதை செய்திருக்கலாம் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் இந்த உணவுக்காக இதை வைத்தாருங்கிற கருத்தை சில அறிஞர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், சில அறிஞர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், அவருடைய பார்வை பேழையிலிருந்து வெளியே வந்தபோது கூட முழுவதுமாக விலங்கை உண்டு வாழ வேண்டுங்கிற நிலையில் அவர்கள் இருந்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் எப்படி பேழைக்குள்ளாக உணவருந்தி வாழ்ந்தார்களோ அவை பேழைக்குள் அடுத்த பயிரிட்டு சாப்பிடுவது வரை தேவையான உணவு ஒருவேளை ஏற்கனவே இருந்திருக்கலாம். ஆகவே உணவுக்காக மட்டுமே இந்த சுத்தமான விலங்குகளை வைத்தாருங்கிற கருத்தை சில அறிஞர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க சொல்றாங்க உணவுக்காகவும் இருக்கலாம், ஆனால் அதை விட பலி மிருகங்களாக இருந்தபடியினாலே அதிகமாக பெருக வேண்டிய சூழ்நிலை இருந்தபடியினால் அதற்கு அதை செய்திருக்கலாம் என்பது ஒரு கருத்தாக இருக்கிறது. அடுத்து அடுத்த வசனத்திலே பார்க்கும்போது, ஆகாயத்து பறவைகளிலும் சேவலும் பேடுமாக எவ்வேழு ஜோடும் உன்னிடத்தில் சேர்த்துக்கொள். ஆகவே நாசியில் சுவாசமுள்ள மிருகங்கள், பறவைகள் அனைத்தையும் இவர் சேமித்து அல்லது சேர்த்து வைக்க வேண்டும். தண்ணீரில் வாழ்கிறதை குறித்து கவலை இல்லை, ஏனென்றால் தண்ணி பெருகும்போது அது இயல்பாகவே வாழ்ந்து கொள்ளும், அதை குறித்து பிரச்சனை இல்லை. இன்றைக்கு நான் இதற்கு முன்பாக ஒரு இடத்துல பைபிள் ஸ்டடி மாதிரி ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன் போய் கொண்டிருந்தது. அந்த இடத்துல என்ன நடந்தது என்றால், இது போன்ற ஒரு கேள்வி வந்தது. இந்த பேழைக்குள்ளாக எல்லா மிருகங்களையும் வைக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி வந்தது. நம்ம கூட லைட்டாக சொ பேசியிருந்தோம்னு நினைக்கிறேன். வைப்பதில் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஏன்னா எத்தனை யானைகள் தேவை?
எத்தனை ஒட்டகங்கள் தேவை, அல்லது எத்தனை டைனோசர்ஸ் தேவை? ரெண்டாவது, முழு பெரிய டைனோசர் தான் வைக்கணுமா, பெரிய யானை தான் வைக்க வேண்டுமா, பெரிய ஒட்டகம் தான் வைக்க வேண்டுமா? அப்பொழுது நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி இருக்கும்போதே ஒரு சகோதரர் சொன்னார், பெருசு தான் வைக்கணும்னு கிடையாது, சின்னது போதும்னு சொன்னார். பாருங்க, இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். பெரிய விலங்குகளை வைத்தால் கூட, நான் சென்ற வாரத்தில் அந்த அந்த பேழையுடைய கொள்ளளவை குறித்து பார்த்திருந்தோம். அந்த கொள்ளளவை பார்க்கும்போது உலகத்தில் இருக்கிற விலங்குகளில் எல்லாவற்றையும் ஒரு ஜோடு வைப்பது பெரிய மேட்டரே கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய மிருக காட்சி சாலை அல்லது ஜுவாலஜிக்கல் மியூசியம் என்று சொல்லுவாங்க, அல்லது ஜுவாலஜிக்கல் கார்டன் அல்லது ஜுவாலஜிக்கல் பார்க்கு, அதில் வைக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் இங்கே வைக்க முடியும். விலங்குகளையும் பறவைகளையும் வைக்க முடியும். அவ்வளோ பெரியதாக தான் அது இருந்தது. அதனால் அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. அதுபோல் பாக்டீரியாவையும் வைரஸையும் வைக்க வேண்டிய தேவையில்லை, அது எப்படியும் தானே வந்துடும். ஸோ அப்படி எல்லாவற்றையும் தான் ஆண்டவர் அங்கே பாதுகாக்கின்றார். அடுத்ததாக சிலருடைய கேள்வி, இது எத்தனை எப்படி நோவா சேர்த்தான்? அதற்கு அறிஞர்கள் சொல்ற பதில், இதை நோவா சேர்க்க வேண்டிய தேவையில்லை, தேவன் அற்புதகரமாக அவைகளை இங்கே அழைத்து வந்திருக்கலாம். ஏன்னா God is able to do it. இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அந்த பகுதியில் இருந்த அனைத்து மிருகங்களையும் அற்புதகரமாக வழிநடத்தி வருவதற்கு தேவன் சர்வ வல்லமையுள்ளவர். அவர் God is not limited power God, he is so powerful, he is omnipotent. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறபடினாலே சகல படைப்பும் அவருடைய அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறது. சகல படைப்பும் அவருக்கு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும்போது எல்லாவற்றையும் கொண்டு வருவது அல்லது கொண்டு வரும்படி தூண்டுவது தேவனுக்கு முடியும். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள், யோனா கடலில் விழுந்தபோது, நல்லா புரிஞ்சுங்க, யோனா கடலில் விழுந்தபோது யோனாவை விழுங்குவதற்கும் பின்பு அதே விலங்கு, அதே திமிங்கலம் அல்ல சுறா ஏதோ ஒரு மீன் அவனை கரையில் துப்ப வைப்பதற்கும் ஆண்டவர் அந்த பெரிய மீனை அல்லது திமிங்கலத்தை ஆயத்தப்படுத்தினார். அப்போ ஒரு கடலில் வாழுகிற திமிங்கலத்தையே ஆண்டவரை ஆண்டவரால் யோனாவை விழுங்க வைக்கவும் யோனாவை கரையிலே கொண்டு கரையேற்றி விடவும் இந்த விலங்கால் முடியும் என்றால், அல்லது தேவன் அவைகளை வழிநடத்த முடியும் என்றால், இந்த அற்புதமான நிகழ்வையும் தேவன் செய்ய முடியும். இன்னொரு இடத்துல பார்க்கும்போது பிலேயாமின் கழுதையோடு ஆண்டவர் செயல்பட்டதை பார்க்கிறோம். ஆகவே எந்த மிருகத்தையும் ஆண்டவரால் வழிநடத்த முடியும். ஆகவே இந்த பறவைகள், விலங்குகள் அனைத்துமே அற்புதகரமாக ஆண்டவரால் வழி நடத்தப்பட்டு வந்தன. இன்னொன்றும் சொல்லுவாங்க, பறவைகள் இன்றைக்கு கூட உலகமெங்கும் சில பறவைகள் வல பறவைகள் வலசை வருது என்று சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நார்வேயில் உள்ள சில பறவைகள் ஆஸ்திரேலியாவுக்கு போகலாம். ஆஸ்திரேலியாவில் உள்ள பறவைகள் சில காலங்களிலே நார்வேக்கு வரலாம். பாருங்க, எவ்வளோ தூரத்தை க கடந்து அது வருகிறது. அதுபோலத்தான் இதுவும் சாத்தியம். தேவனால் அவனைத்தையும் இந்த இடத்துல கொண்டு வருவது சாத்தியமான ஒன்றுதான். அடுத்தது நாலாவது வசனம், இன்னும் ஏழு நாள் சென்ற பின்பு நாற்பது நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழையை வருஷிக்க பண்ணி நான் உண்டாக்கின ஜீவ ஜந்துக்கள் அனைத்தையும் பூமியின் மேல் இராதபடிக்கு நிக்கிரகம் பண்ணுவேன். பாருங்க, ஒரு வார்த்தை தேவன் ரொம்ப தெளிவாக சொல்றார், நான் உண்டாக்கினவைகளை அழிப்பேன். இது கூட everything is created by God என்பதை தெளிவுபடுத்துகிறது. நான் உண்டாக்கினவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். அது ரீஎம்பசைஸ், அது ஏற்கனவே சொன்னதைத்தான் அங்கே அது சொல்லுகிறது. அடுத்தது ஆறாவது வை ஆறாவது வசனம், ஜலப்பிரளயம் பூமியில் மேல் உண்டான போது நோவா அறுநூறு வயதாக இருந்தான். அது ஒரு ஜஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தான். நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, நோவாவுக்கு இப்போது அறுநூறு வயதாக இருக்கிறது. ஐநூறு வயதான போது ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை படிக்கும்போது நோவா ஐநூறு வயதான போது சேம் காம் யாப்பேத் என்பவர்களை பெற்றான்னு பார்க்கிறோம். இங்கே வந்து அறுநூறு வயது. அப்போது இப்போ ஏகதேசம் நூறு வயது. இதில் இன்னொரு தகவலை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள். நோவா பேழை கட்டுவதற்கு நூற்றி இருபது ஆண்டுகளானதுன்னு சொல்லுவாங்க. சரி, அதை என் எப்படி தீர்மானத்து வருவதென்றால், அதுக்கு நம்ம முந்தின வா அதிகாரத்தில் ஒரு வார்த்தை படிக்கிறோம். ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றென்றைக்கு மனுஷனோட போராடுவதில்லை, அவன் மாம்சம்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றார். அப்ப இந்த அறுநூறிலிருந்து நூற்றி இருபதை கழிக்கும் போது ஆண்டவர் இந்த பேழை கட்டுகிற செய்தியை இந்த நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிவிட்டார் என்பதுதான் கருத இடம் இருக்கிறது. அப்ப ஆண்டவர் நூற்றி இருபது ஆண்டுகள் இந்த மக்களுக்கு செய்தியை சொல்லியிருக்கிறார். இதில் என்ன செய்தின்னா, நூற்றி இருபது ஆண்டுகளாக நோவா பேழையை கட்ட கட்ட மக்கள் கேட்டிருப்பாங்க, எதுக்கு கட்டுகிறாய், ஏன் இப்படி ஒரு பணியை செய்கின்றாய் என்று கேட்டபோது நோவா நிச்சயமாக சொல்லியிருப்பான். எப் எப்படி வர்றோம் தெரியுமா நோவா சொல்லியிருப்பான்னு? நம்ம பேதுருவில் படிக்கும்போது என்ன படிக்கிறோம்? ஒன்று பேதுரு மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழை ஆயத்த பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்த போது கீழ்ப்படியாமல் போனவைகள். அந்த பேழையில் சிலராகி எட்டு பேர் மாத்திரம் காக்கப்பட்டார்கள். அப்போ நோவா பேழையை கட்டி கொண்டிருந்த அதே நாட்களிலே, பேழையை ஆயத்தம் பண்ணி கொண்டிருந்த அதே நாட்களிலே இவன் சுவிசேஷத்தையும் பிரசங்கித்துக் கொண்டுதான் இருந்தான். ஆனால் மக்கள் அந்த செய்திக்கு செவி சாய்க்கவில்லை. ரொம்ப தெளிவாக வசனம் இருக்கிறது. ஆகவே நோவா சுமார் நூற்றி இருபது ஆண்டுகள் பேழையையும் கட்டினான். தேவன் சொன்ன நியாய தீர்ப்பை குறித்தும் மீட்பை குறித்தும் சொல்லிக்கொண்டேதான் வந்தான். ஆனால் அவைகள் அவர்கள் கீழ்ப்படியாமல் போனார்கள் என்பதை பார்க்கிறோம். அடுத்ததாக ஏழாவது வசனம், ஜல பிரளயத்திற்கு தப்பும்படி நோவாவும் அவனோடே கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். இப்போ ஒரு முக்கியமான ஒன்றை நோட் பண்ணுங்க. இவங்க உள்ள போ போகிறாங்க. அதாவது ஏழாவது வசனம்தான் அங்கே உள்ள போகிறதை காட்டுகிறது. ஒன்றாம் வசனத்தில் தேவன் அழைக்கிறார். அதன் பின்பு சின்ன தகவல்கள் வருகின்றன. அந்த தகவல் முடிந்த பின்பு இவங்க பேழைக்குள் போகிறாங்க. எட்டாம் வசனம், தேவன் நோவாவுக்கு கட்டளையிட்டபடியே சுத்தமான மிருகங்களிலும் சுத்தமில்லாத மிருகங்களிலும் பூமியின் மேலும் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றிலும் ஆணும் பெண்ணும் ஜோடு ஜோடாக நோவாவிடத்தில் பேழைக்குட்பட்டன. பத்தாம் வசனம், ஏழு நாள் சென்ற பின்பு பூமியின் மேல் ஜலப்பிரளயம் உண்டாயிற்று. மீண்டும் படிங்க. ஏழு நாள் சென்ற பின்பு பூமியின் மேல் ஜலப்பிரளயம் உண்டாயிற்று. இப்போ ஏழாம் வசனத்தையும் பத்தாம் வசனத்தையும் சேர்த்து படிப்போம். ஏழையும் பத்தையும் சேர்த்து படிப்போம். ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனோட கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். ஏழு நாள் சென்ற பின்பு பூமியின் மேல் ஜலப்பிரளயம் உண்டாயிற்று. அப்படின்னா என்னன்னு தெரியுமா? இந்த ரெண்டு வசனத்தையும் சேர்த்து படிக்கும்போது நமக்கு ஒன்றை புரிகிறது. அது என்னவென்றால், நோவா பேழைக்குள் சென்று ஏழு நாள் பேழைக்குள்ளே இருந்தான். நல்லா புரிஞ்சுங்க. நோவா பேழைக்குள் சென்று ஏழு நாள் பேழைக்குள் இருந்தான். ஏழு நாள் மழை பெய்யல. ஏழு நாள் மழை பெய்யல. இப்போ ஒரு அருமையான ஒரு பாடத்தை, ஒரு ஆவிக்குரிய பாடத்தை சில இறையியல் அறிஞர்கள் சொல்றாங்க. சில வேளை நீங்கள் இதை பிரசங்கங்கள்லாம் கேட்டிருக்கலாம். அது என்னவென்றால், ஆண்டவர் நோவாவை பேழைக்குள் அழைத்தாகிவிட்டது. நோவாவும் விலங்குகளும் போயாகிவிட்டன. பேழைக்குள் இருக்கிற நோவா பேழைக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறான். ஏழு நாள் மழை இல்லை. இப்ப நோவாவுடைய மனநிலை எப்படி இருக்கலாம், எப்படி இருந்திருக்கலாம் என்று சொன்னாங்கன்னா, இது ஒரு கற்பனை தான். ஆண்டவர் மழை பெய்யும்னு சொன்னாரு, நானும் பேழையை கட்டிட்டேன், நான் இப்போ பேழைக்குள்ளே வந்துட்டேன் ஆண்டவர் சொன்ன மாதிரி. ஆனால் மழை பெய்யலையே. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, அஞ்சு ஆறு ஏழு நாள் ஆச்சு. இவனுக்கு என்ன ஓட்டம் எப்படி இருந்திருக்குன்னு தெரியுமா? மழை பெய்யுமா பெய்யாதா, மழை பெய்யுமா பெய்யாதா, அப்படி கூட இருந்திருக்கலாம். அது என்ன சொன்னாங்கன்னா, God tested Noah's faith. ஆண்டவர் இத்தனையும் செய்த நோவாவை இவனுடைய விசுவாசத்தை பரிசோதித்தார் என்று. புரிஞ்சுடுங்க. இதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை, இது ஒரு கருத்து தான். எது எதனால சொல்றாங்கன்னா, அந்த ஏழு நாள் மழை பெய்யாதனால ப்ராபபிளி ஒருவேளை தேவன் இவனை பரிசோதித்திருக்கலாம், இவன் விசுவாசிக்கிறானா இல்லை ஏழு நாளைக்கு பிறகு வெளியில வர முயற்சிக்கிறானா என்று. ஆனால் அவன் முயற்சிக்கல. So it shows his faith. ஆண்டவருடைய விசுவாசத்திலே ஆண்டவர் சொன்ன வார்த்தையில் விசுவாசமாயிருந்தான் என்பதை இது காட்டுகிறது. இனி இந்த பேரலலிசத்தை நம்முடைய வாழ்க்கைக்கு கொண்டு வருவோம். நம்முடைய வாழ்க்கையிலும் அதை சிலர் ஒப்பிடுகிறார்கள். எப்படி என்றால், கர்த்தராகிய இயேசு விசுவாசித்து நம்ம விசுவாசத்தில் வந்துட்டோம். வந்த நமக்கு ராஜ்யம் உண்டு அல்லது பரலோகம் உண்டுன்னு நான் நம்புகிறோம். ஆனால் அது உடனே வரல. We have to wait for some time. எப்படி அது வரும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். எப்படி நோவா மழை பெய்யும் என்று விசுவாசித்து பேழைக்குள் வந்தானோ, வந்தவன் ஏழு நாள் காத்திருந்தான். மழை பெய்வது வரை பொறுமையோடு காத்திருந்தான். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பரலோகம் உண்டு என்று நம்பி வந்தோம், அல்லது இயேசு கிறிஸ்து மேசியாவாகிய அவருடைய ராஜ்யத்தை பூமியில் அமைப்பார் என்று வந்தோம். ஆனால் இந்த ரெண்டும் இதுவரை நடக்கவில்லை. அப்படியானால் நாம் என்ன செய்வது? அது நிறைவேறுகிறது வரை பொறுமையாக அழைத்த அழைப்புக்குள்ளாக இருக்க வேண்டும். We have to continue in faith. எப்படி நோவா அந்த விசுவாசத்தோட பேழைக்குள் இருந்தானோ அதுபோல நாம் என்ன செய்யணும்? நம்முடைய விசுவாசத்தின் அடிப்படையிலே கிறிஸ்துக்குள்ளாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி ஏழு நாளுக்கு பின்பு மழை வந்ததோ அதுபோல இயேசு நிச்சயமாக ஒரு நாள் வருவார், அவருடைய ராஜ்யத்தை அமைப்பார், அல்லது நம்மை பரலோகத்துக்கு நிச்சயமாக அழைத்து செல்வார். ஆகவே நோவாவை போல விசுவாசித்து வந்தாலும் இந்த உலகத்திலே நாம் இருப்பது நோவா பேழைக்குள் ஏழு நாள் மழைக்கு காத்திருந்தது போன்ற ஒரு ஒப்பீடாக இருக்கிறது. ஏழு நாள் சென்ற பின்பு, பத்தாம் வசனத்தில் ஏழு நாள் சென்ற பின்பு பூமியின் மேல் ஜலப்பிரளயம் உண்டாயிற்று. அதுபோல கர்த்தருடைய வருகைக்காக காத்திருக்கிற நாம் இந்த தேவன் திட்டத்திலே வைத்திருக்கிற நாட்கள் சென்ற பின்பு நிச்சயமாக கர்த்தர் வருவார். அதுவரை பொறுமையோடு நாம் காத்திருக்க வேண்டும். யார் காத்திருக்க வேண்டும்? நாம் மட்டுமல்ல, சபை காத்திருக்க வேண்டும். சபையானது it is not a denomination. உலகமெங்கும் ரட்சிக்கப்பட்ட மக்கள் தான் சபை. இந்த சபையானது கிறிஸ்துவின் வருகை வரை காத்திருக்க வேண்டும். இப்ப விசுவாசித்து கிறிஸ்துக்குள்ள வந்துட்டோம். ஆனால் கிறிஸ்துக்குள்ள இருந்து கொண்டிருக்கிற நாம் கிறிஸ்துவுடைய பிசிக்கல் கம்மிக்காக அல்லது சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற நாள் வரை நாம் காத்திருக்க வேண்டும். இதை நாம் நோவாவுடைய வாழ்விலிருந்து கற்றுக்கொள்கிறோம், கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சில அறிஞர்கள் விளக்குகின்றார்கள்.